வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று சனிக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப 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 கம்மியாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா, வீடியோ எடுக்க உள்ள போனோம்னா கூட்டம் கம்மியாக இருக்கிறத பார்த்துட்டு பொது தரிசன வரிசையில் உள்ள போயிட்டு குடமுழுக்காக சும்மா ஜாலியாக ரெடி ஆகிட்டு இருக்க தலைவனை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே பிரசாதத்தையும் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இன்னைக்கு நம்ம லோக்கல் ஏரியா, அதாவது திருச்செந்தூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய பக்தர்கள் யாராவது தரிசனம் பார்க்க வரணும்னா தாராளமாக வரலாம். அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள தரிசனம் பார்த்துடலாம். குடமுழுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. நாளையிலிருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கு சாயந்தரம்லாம் பக்தர்கள் வெள்ளத்துல தான் திருச்செந்தூர் முருகன் கோவில் மிதக்க போகுது. நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது தான் திருச்செந்தூர் யாகசாலை மண்டபத்தில் பூஜைக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த மத்திய பீடம். குடமுழுக்கிற்கான பணிகள் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிட்டு தரிசன வரிசை மற்றும் நாளைக்கு பக்தர்கள் வந்துட்டு பாதுகாப்பாக போறதுக்கு உண்டான எல்லா முன்னேற்பாடுகளும் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்காவாக நடந்துகிட்டு இருக்கு. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கும் திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கும் சிறப்பு ரயில்கள் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிறப்பு பேருந்துகள் அறிவிச்சிருக்காங்க. எங்கெங்கே பார்க்கிங் போட்டிருக்காங்களோ திருச்செந்தூரில், அதாவது ஊருக்கு வெளியே எங்கெல்லாம் பார்க்கிங் போட்டிருக்காங்களோ அந்த பார்க்கிங் ஏரியாவிலிருந்து திருச்செந்தூர் கோவில் வாசலுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுது. அதே மாதிரி ஊருக்கு வெளியே தற்காலிகமாக அமைக்கப்பட்ட அந்த போக்குவரத்து நிலையங்கள்ல இருந்து எந்தெந்த நிலையங்கள்ல இருந்து எந்தெந்த ஊருக்கு வாகனங்கள் செல்லுது அதற்குண்டான தகவல் எல்லாமே அறிவிச்சிருக்காங்க. அந்த தகவலை நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்றேன் மக்களே. நீங்க இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.